அத்தையே கேட்டுக்கிறோம். அத்தை நம்ம செய்யணும்.
பிம்ப श्रीं स्मितदन्तपङ्क्तिरुचिरां पीताम्बरालङ्कृताम् विष्णुब्रह्मसुरेन्द्रसेवितपदां तत्त्वस्वरूपां शिवां मीनाक्षीं प्रणतोऽस्मि सन्ततमहं कारुण्यपारां निधिम्। ॐ नमो भारते समस्ते दुरिते क्षयद्वारा श्री अम्बिका समेत पार्वती परमेश्वर प्रीत्यर्थं तदेव रत्नं सुधनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव गौरीपदे जयग्रेगं स्मरामि। अद्य करिष्यमाणस्य कर्मणः निर्विघ्नेन परिसमाप्त्यर्थमादौ कुलदेवतस्य श्रीमहा अङ्गाल परमेश्वर्यम्बिकस्य परिपूर्णग्रहकृपाकटाक्षानेन यदाशक्तिः यत्किञ्चितमानेन नमः शक्त्यै नमः, सौन्दर्यै नमः, लावण्यै नमः, महात्रिपुरसुन्दर्यै नमः। नानाविधमन्त्रार्चनं समर्पयामि। यदाशक्तिः दिव्यमङ्गलदीपाराधनकैङ्कर्याणामद्य करिष्ये। उपकरण
சூர்யா, இங்க வாங்க.
श्रीशिवस्मरणेनेव संशयः शम्भोस्तुतिवारः नक्षत्रं सम्भवेतद लोकैश्च करणं सर्वं श्रीशक्तिमयं जगत्। अरुणमणिनिभाङ्गम् अग्निकेशं करण्टं ठमर्गत्रिशूलं खड्गहस्तं कपालम् अनलनयननाघम् आसनं पद्मपीठम् निखिलभुवनमात्रे शीतला देवी मीढे। ॐ या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्मै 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 नमो नमः। अतो देवा अवन्तु नो ह्यतो विष्णुर्विचक्रमे पृथिव्या सप्तधामभिः विष्णो कर्माणि पश्यत शतो व्रतानि पश्पसे।
நானா ரொம்ப லேட்டு.
सिद्ध्यर्थं जन्मनक्षत्र जन्मराशवसात् नामनक्षत्र नामराशवसात् अङ्गग्रह उपग्रह नीचग्रह कालग्रह कालतोपग्रह शाते ये ये ग्रहाणां शुभैतरस्तैस्तैः ग्रहैः उचितभावित आगमी वर्तमानदुष्ट अरिष्ट परिहार सिद्ध्यर्थं सर्वतं सर्वमङ्गलाभ्याप्त्यर्थं देश विदेशेषु सनातन धर्म प्रचार कार्येषु यशोलाभ प्राप्त्यर्थं हितदृष्टि अहितदृष्टि परदृष्टि क्रूरदृष्टि पञ्चकदृष्टि इत्यादि सकलदृष्टिबाधानाम् उपशमनार्थं हितशत्रु अहितशत्रु परशत्रु क्रूरशत्रु अन्तःशत्रु इत्यादि सकल शत्रुबाधानाम् उपशमनार्थं श्रुति स्मृति गिरिवरविन्ध्य शिरोसिनि वासिनि विष्णु
கற்பூரம் கொடுமா. கற்பூரம் கொடுமா. சார், ஆனால் பாக்கெட் விழுது சார், தரோம். கற்பூரம் கூட அப்பயே வச்சிருந்த கருப்பு.
ஓம் ஸ்ரீ அஸ்மத்குருப்யோ நமஹ. ஸ்ரீமாத்ரே நமஹ. அம்மா, எல்லாரும் கவனிங்கம்மா.
திருப்பு மாமா, எப்படி திருப்பு?
அம்மா, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் கவனிங்க. அதாவது அடுத்த மாசம் 9 விதமான திரவியங்களால அபிஷேகம் நடக்க போறோம். அதுக்கு மேல எல்லா சுமங்கலிங்களும் வந்து அம்பாளுக்கு, அம்பாளோட சன்னதி முன்னாடி இப்போ இந்த மாதிரி இதே மாதிரி தான் அம்மா வந்து ஊஞ்சல் மேல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இந்த இடம் ஃபுல்லா வந்து சுமங்கலிங்க எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு திருவிளக்கு பூஜை பண்ற மாதிரி நம்ம பெரியவங்களும் நிச்சயிக்கப்பட்டிருக்காங்க. அதனால எல்லாரும் ஷார்ப்பா 6 மணிக்கெல்லாம் கோவிலாண்ட வந்துடணும். 7 மணிக்கு 7 மணிக்கு வர்றதோ 7:30 மணிக்கோ வர்றதுனால என்ன ஆகும்னா பூஜைன்றதை வந்து லேட் ஆகிடும். திருவிளக்கு பூஜைலாம் ஆரம்பிச்சோன்னா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கம்பல்சரி ஆகிடும். அதுக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் சிரமமாயிடும். லேட்டாக வந்தீங்கன்னா குத்து விளக்கு தான் எடுத்துகிட்டு வரணும்.
சாமி என்ன வாழ்க்கை தர குத்து வாழ்க்கை காமாட்சம்மா இருக்கு.
ஆமாம், வீட்டிலேருந்து ஒரு குத்து விளக்கு எடுத்துகிட்டு வரணும்.
அது
ஆமாம் ஆமாம், விளக்கு, அந்த விளக்குல ஊற்றுற எண்ணெய், திரி முதல் கொண்டு பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், இது எல்லாமே நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும்.
எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணிட்டு அந்த விளக்கு
சரிங்களா? ஆமாம், அது அப்படியே எடுத்துகிட்டு போகணும். தூரமாக இருக்குது அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இதுதான் விஷயம். அடுத்த மாதம் வரும்போது என்ன நான் எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னேன் நான். ஒரு வாழை இலை, அப்படியே கொஞ்சம் ஒரு பச்சரிசி கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது என்ன என்ன பண்ணணுமோ கிளியராக ப்ராப்பராக முறையாக செஞ்சு உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறமா நீங்கள் பிரசாதம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறது ஒரு 8:30 மணி ஆகிடும்.
தேங்காய்.
சரிங்களா? இதுதான் விஷயம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் வந்துடுறீங்களா?
அமுல தேங்காய் கொடுமா.
ஏய்
ஆதி பரமேஸ்வரா ஐயா நமச்சிவாயும். ஒற்றை கொம்பா திருமலை உமையார் பெற்ற பாலகனே, தீர்க்க கதையெல்லாம் தீர்க்க வந்த சர்க்குருவே
சரண சரணமையனே. அப்படி நீர்வளம் நிலவளம் குடியளம் அகிலமும் பெருக்கத்தக்கதாகிய சதுர்வேத மங்களம் வேதம் பிறந்த நாடு வேதத்துக்கெல்லாம் வித்தாகக்கூடிய காஞ்சிக்கு மேல்நாடு கம்பர் பெருத்த நாடு சேர சோழர் பாண்டியன் ஆண்ட நாடு என்னாலும் பொன்னாலும் விளங்கக்கூடிய ஆதிவாரம் அமிர்த பூஜை சோமார சுத்த பூஜை மங்களவார மகா பூஜை இப்படி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இன்று அமாவாசை நாளிலே மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு அமோகமான பூஜைகள்.
ஆமா ஆமா
அப்படி ஒரு பொன்னடி கட்டினாலும் புதுமனை கோரினாலும் தென்னம்பல வைத்தாலும் தெற்கோடி போனாலும் ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புவதிலும் இதே மாதிரி முடிகிற வரைக்கும் அமைதியா இருங்க எல்லாரும். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க.
போறேம்மா, போறேன் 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 போறதுக்கு தான் வந்து கூட போறேன்.
அப்படி முதல் கடவுள் விநாயகர் பெருமான் அப்படி முதல் முதலாக ஒரு பொன்னேரி கட்டினாலும் புதுமனை கோரினாலும் தென்னம்பல வைத்தாலும் தெற்கோடி போனாலும் ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புவதிலும் முதற் கடவுள் விநாயகர் பெருமான்.
ஆமா.
நம்ம கேட்டுட்டா அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டா கேட்டுங்களா? அப்படி யாரோ தெரியலையே ஏக வைத்த பூமுடி மேல் முத்தான வாய்த்திறந்த உத்தரவு சொல்ல வேண்டும். நீ யாரும் இல்ல யாரோ அலையே ஏக வைத்த பூமுடி மேல் தெரியலையே நீ முத்தான முத்தான வாய்த்திறந்தேன் நீ உத்தரவு உத்தரவு சொல்லும் அம்மா தாயே தாயே
ஓ உத்தரவு உத்தரவு சொல்லுவோமா.
நீ வாயனில்ல வாயத்தீர காணமே பாப்பரப்பே பாப்பரப்பே சொல்லணுமே.
கோவிந்தா கோவிந்தா வாயத்திரக்கணமே வாப்பரப்பே வாப்பரப்பே சொல்லணுமே.
அப்படி யாரோ தெரியல ஏக வைத்த பூமுடி மேல் முத்தான வாய்த்திறன் உத்தரவு சொல்ல வேண்டும். யாரு தாய் வந்திருக்குது? யாரம்மா? மேல் மலையனூர், மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் வந்திருக்கீங்க. கணபதி பவனே ஐயா ஓம் கணபதி பவனே, ஓர கண்டேன் ஐயா ஓம் கணபதி பவனே.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனே, ஓம் கணபதி பவனே, ஒரு ஆணை கண்டேன் ஐயா ஓம் கணபதி பவனே.
ஐயா ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனே, ஐயா ஓம் கணபதி பவனே, ஓர கண்டேன் ஐயா ஓம் கணபதி பவனே.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனே, ஓம் கணபதி பவனே, ஒரு ஆணை கண்டேன் ஐயா ஓம் கணபதி பவனே.
நீ முந்தி முந்தி நாயகரே ஓம் கணபதி பவனே. அடி புத்துக்கள் ஆறடி பாமானார்.
ஆமா.
அப்படி மாறி மகமாய் வேப்பில காரி வினைத்திருக்கும் மாறி இவ்வளோ வண்ணார பெண்ணு, படுகு வண்ண பேத்தி, ஏகாலி பெண்ணு, எல்லோருக்கும் தாய். இந்த கொட்டாங்குச்சி கூடுக்காக குரம்பாடி வந்தவள் மாரியம்மா.
ஆமா.
அந்த முன்ன பூஜையில் வந்த போது இன்னும் அவர் கூட யார் யார் பயன் என்று கேட்டா அப்படி மேல் மருவத்தூரா
ஆமா. தாயே மருவத்தூரா.
இவ்வளவு நேரம் ஐயர் இருந்தாரு. யாருன்னா ஒரு கேள்வி கேட்டாங்க பத்தியா?
ஆமா.
பம்புகார் தான் 1008 கேள்வி கேட்பாங்க. எல்லா தெய்வத்தையும் நான் கூப்பிடணும் இல்லையா? அப்புறம் ஏன் தான் இந்த தெய்வத்தை நான் கூப்பிடல அப்படின்னு எங்க மேல தான் வரும். அதனால கொஞ்ச நேரம் அமைதியாயிருங்க.
ஓ தாயே ஓங்கார கெட்டலவோ, ஓ அங்கலமா அங்கலமா மணி ஓடி வர வேண்டுமா இப்போ. உனக்கு இன்னும் சருணா
கேக்குறேன் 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 கேக்குறேன்.
ஈஸ்வரியே ஈஸ்வரியே என் சருணா.
நீ என்ன நல்ல என்ன கருணாமம்மா, நீ ஈசரியே ஈசரியே வருமம்மா.
ஓடியா ஓடியா. அக்காலம் அக்காலம் தங்கையா நீ மாறி மக மாறி வேப்பிலைக்காரி வினைக்கார மாறி எவ்வளவு வண்ணாறு பெண்ணு, வருகவன பேத்தி, ஏகாலி பெண்ணு, இங்க எல்லாருக்கும் தாய் போனவள்.
நீ
மலையனூர் அங்காளியே, அம்மா மாத்தாளி திருசூலியே, குறி சொல்ல வாரியம்மா, எங்கள் குலகாக்கும் தேவியம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே.
சித்தாங்கி ஆடி கட்டி
சித்தாங்கை
திருசூலி குறிதல்ல வாடி அம்மா, எங்கள் கொல்லாங்காக்கும் மாரி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
மலையனூர் அங்காளியே அம்மா மாக்கா.
கோழி ஆடு ராவு சொன்னீங்க, அது எங்க செய்யணும்? உங்க இடத்துல செய்தாக்கா அந்த பாலகனோட குறைய நிவர்த்தி பண்ணுவீங்களா? 8 நாள் மாசமா வருஷமா? தாயே எங்கம்மா? கோபம் அந்த உண்மை
நம்பினேன் ஒருவரும் இல்லையே உலகெல்லாம் பெற்ற மாதா. உன்னையே நம்பினேன் ஒருவரும் இல்லையே உலகெல்லாம் பெற்ற மாதா. உபதேசம் கொண்டவள் உத்தம பத்தினி தேவர் கடங்காத திரிசூலினி. உபதேசம் கொண்டவள் உத்தம பத்தினி தேவர் கடங்காத திரிசூலினி. அவளுக்குள் நாயர் கரகமாய் வடிவெடுப்பார். ஓமக்க தேவினி உக்ரவன சென்றினி. எங்கள் வடுகுட்டி எல்லையில் வாழுகின்ற தாயே அங்காள பரமேஸ்வரி.
அம்மா தாயே எங்களம்மா, அப்படி ஊரை விளையாடி உத்தமியை ஆடு உஞ்சல், நாட்டை விளையாடி நாயகியை ஆடு உஞ்சல், ஊரை விளையாடி உத்தமியை ஆடு உஞ்சல், நாட்டை விளையாடி நாயகியை ஆடு உஞ்சல். அப்படி எங்களம்மா ஆறாரம்மடி ஆறாரோ, எங்க அங்காளம்மனுக்கு யாராரோ. ஆறாரம்மடி ஆறாரோ, இந்த அங்காளம்மனுக்கு யாராரோ. தாயே நல்ல தாயேலோ, எங்க அங்காளம்மனுக்கு தாயேலோ. ஊரே நல்ல விளையாடி அம்மா உத்தமியே ஆடு உஞ்சல்,
விளையாடி அம்மா உத்தமியே அடு ஊஞ்சல்.
ஊரே நல்ல விளையாடி அம்மா உத்தமியே ஆடு உஞ்சல்.
அம்மா நாட்ட நல்ல விளையாடி அம்மா நாயகியே அடு ஊஞ்சல்.
ஆறாரம்மடி யாராரோ, எங்க அங்காளம்மனுக்கு யாராரோ.
ஆறாரம்மடி ஆறாரோ, எங்க அங்காளம்மனுக்கு ஆராதோ.
கூந்தல் பறித்தது கும்பகோணம், அம்மா வாரி முடித்தது.